இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நிச்சயமாக இந்த மாதமும் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆச்சரியமாக அதிசயமாக நடத்துவார். கடந்த மாதங்கள் நம்ம திரும்பி பார்க்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள், நெருக்கங்கள், எவ்வளோ போராட்டங்கள் வந்தது. ஆனாலும் கர்த்தர் ஆச்சரியமாக நடத்தினாரே. இந்த மாதத்திலும் கர்த்தருடைய கரம் உங்களையும் உங்க குடும்பங்களையும் தாங்கி நடத்தும். பிரியமானவர்களே, இந்த மாதம் என்னோடு கூட ஆண்டவர் என்ன வார்த்தை மூலமாக பேச போகிறார் என்ற பல எதிர்பார்ப்போடு நீங்கள் காணப்படலாம். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நாகூம் அதிகாரம் 1 வசனம் 13, உன் கட்டுகளை அறுப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பலவிதமான கட்டுகளுக்குள்ளாக நீங்கள் காணப்படலாம். வியாதி என்ற கட்டு, மரண கட்டுக்குள்ளாக நீங்கள் காணப்படலாம். பிசாசினுடைய கட்டினாலே நீங்கள் வாதிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். பலவிதமான மந்திர கிரியைகள் உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் பலவிதமான தீமைகள் எழும்பிக் கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, சாத்தான் கட்டுகளை வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் நிர்மூலமாக்கி போடுவார். இந்த மாதம் உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் எங்களுடைய ஆலயத்தில் விசேஷித்த கூட்டம் நடந்தது. அதுல தேவ மனிதராகிய போதகர் வைகுண்டமணி என்ற தேவ மனிதர் அந்த மீட்டிங்ல செய்தி கொடுக்கும்படியாக கடந்து வந்தார். அந்த போதகருடைய தகப்பனார் மந்திரவாதங்களை செய்கிற ஒரு நபராக இருந்தார். அது மாத்திரமல்ல, ஒரு பூசாரியும் கூட. அந்த முழு குடும்பமும் ஆண்டவரை அறியாத குடும்பம். ஆனாலும் இந்த போதகர் மாத்திரம்தான் முதன் முதலாக தன்னுடைய வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி தன்னுடைய மகன் இயேசுவை பின்பற்றினதுனால இந்த போதகருடைய தகப்பனாரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படியாவது தன்னுடைய மகன் எந்த மார்க்கத்திலிருந்து வரணும் அப்படின்றதுக்காக பல விதமான மந்திரவாதங்களை தன்னுடைய தகப்பனாரே அந்த போதகருக்கு விரோதமாக செய்திருக்கிறார். அவருடைய சரீரம் செயலிழந்து போகணும், ஒண்ணு படுத்த படுக்கையாகணும், இல்லைன்னா மரித்து போகணும். இப்படிப்பட்ட பயங்கர விதமான மந்திரவாதங்களை அந்த போதகருக்கு விரோதமாக தகப்பனாரே செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு தடவை அவர் பைபிள் காலேஜ் படித்து கொண்டிருக்கும் போது இப்படிப்பட்ட மந்திரவாத கிரியைகளை அந்த தகப்பன் செய்தது நிமித்தம் திடீரென அவர் செயலிழந்து தன்னுடைய சுய நினைவு இல்லாதபடி காணப்பட்டாராம். கூட இருந்த எல்லாரும் எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணி கொண்டிருக்கும் போது திடீரென அவருக்கு சுய நினைவு வந்திருக்கு. நீங்கள் என்னை எங்கேயும் கொண்டு போக வேண்டாம், எல்லாரும் எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல அங்க இருந்த பைபிள் காலேஜ் படித்து கொண்டிருந்த ஸ்டூடெண்ட்ஸ், அங்க இருந்த சார் மேடம் எல்லாரும் இணைந்து கரம் கோர்த்து தேவ சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தார்களாம். விரோதமாய் எழும்பின எல்லா கட்டுகளையும் பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இறங்கி வந்த மாத்திரத்துல, தேவ வல்லமை இறங்கி வந்த மாத்திரத்துல ஒரு விடுதலை உண்டானது. கட்டுகள் அறுக்கப்பட்டது. இந்த போதகருக்கு விரோதமாய் அவங்க தகப்பனார் செய்திருந்த எல்லா மாந்திரிக கிரியைகள், எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் அறுத்து போட்டார். பிரியமானவர்களே, அந்த போதகருக்கு ஒன்றும் நடக்கவில்லை. பரிபூர்ண சுகம், பரிபூர்ண விடுதலை கர்த்தர் கொடுத்தாராம். பிரியமானவர்களை, தொடர்ந்து தேவனுக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்கிற ஒரு நபராக மாறினார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய மகனுக்கே மந்திரவாதங்களை செய்து இப்படி அழிக்க வேண்டும் என்று வைராக்கியமா இருந்த அந்த தகப்பனாரே இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாராம். மனம் திரும்பினாராம். இயேசுதான் உண்மையான தெய்வம் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டாராம். பிரியமானவர்களே, இந்த மாதத்தை ஆரம்பித்திருக்கிறீர்கள். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவர், கர்த்தர் அதிசயங்களை செய்ய வல்லவர், கர்த்தர் வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். உன் கட்டுகளை அறுப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய், உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற எல்லா அந்தகார கிரியைகள், எல்லா மரண கட்டுகள், எல்லா பலவீன கட்டுகளை ஆண்டவர் அறுத்து போடுவார். பிரியமானவர்களை, தேவ சமூகத்தில் அமருங்கள், தேவனோடு அதிகமாய் ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இறங்கி வரும்போது உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற அந்தகார கிரியைகள் அது அழிக்கப்படும். பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் கிரியை செய்வார். இந்த மாதம் கர்த்தர் உங்க கூட இருந்து செய்கிற காரியம் அது பயங்கரமா இருக்கும், அது ஆச்சரியமா இருக்கும். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களையும் எங்க குடும்பங்களையும் ஆச்சரியமாய் நடத்தினீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய மாதத்திலும் கடந்து வந்திருக்கிறோம். தேவ பிள்ளைகளை ஆண்டவரே, நல்ல வார்த்தை கர்த்தர் தந்த மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரம். உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, ஜெபித்து கொண்டு இருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களை காணப்படுகிற எல்லா மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். பலவீனம் என்ற கட்டுகள், சாத்தான் கட்டி வைத்திருக்கிற கட்டுகள், வியாதி என்ற கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தர் விடுதலை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. பலவீனத்தோடு, போராட்டத்தோடு, பயங்கர விதமான பிரச்சனையோடு காணப்படுகிறார்கள் அப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம்.
உங்களுடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நடத்துவீராக. கடன் பாரங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துங்க. செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளுடைய ஸ்டடீஸையும் ஆசீர்வதிங்க. நல்ல வேலைக்காக காத்திருக்காங்கப்பா, நல்ல வேலை வாய்ப்புகளை தருவீராக. ஒரு குழந்தை வேண்டும் என்று செபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. உங்களுடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை உங்களை தாங்கி நடத்தும். God bless you.